சிங்கிள் பிளேயர் ஐபிஎல்ல வெளுத்து கட்டின நிறைய பேரை பார்த்திருப்போம். அதே மாதிரி பார்ட்னர்ஷிப் போட்டு பதற விட்ட ஐபிஎல்லோட பெஸ்ட் டியோஸ் யாருன்னு தெரியுமா? நம்பர் த்ரீல Quinton de Kock and K L ராகுலோட பேர் தான் இருக்கு. இவங்க லக்னோ காண்டி ஆடும்போது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல நடந்த கேகேஆருக்கு எதிரான மேட்ச்ல ஓப்பனிங் பேரை களமிறங்கின இவங்க ரெண்டு பேருமே ஸ்டார்டிங்ல இருந்து அதிரடியா ப்ளே பண்ணி கிட்டத்தட்ட இருநூத்தி பத்து ரன் இவங்க ரெண்டு பேரும் மட்டுமே ஜோடி சேர்ந்து அடிச்சிருப்பாங்க. அதுலயும் குயின்டன் டிகாக்கு எழுபது பாலுக்கு நூத்தி நாற்பது ரன் அடிச்சிருந்திருப்பாரு. செகண்ட் பிளேஸ்ல விராட் கோலி அண்ட் ஏபி டிவிலியர்ஸோட பேர் தான் இருக்கு. இவங்க டூ தௌசண்ட் பிப்டீன்ல நடந்த மும்பைக்கு எதிரான மேட்ச்ல ஃபர்ஸ்ட் விக்கெட் கெயில் போனதுக்கு அப்புறமா விராட் கோலி ஏபி டிவிலியர்ஸும் வேற லெவல்ல ப்ளே பண்ணி கிட்டத்தட்ட இருநூத்தி பதினஞ்சு ரன்னை ஜோடி சேர்ந்து அடிச்சிருந்திருப்பாங்க. இதுல ஏபி டிவிலியர்ஸ் மட்டுமே ஐம்பத்தொன்பது பாலுக்கு நூத்தி முப்பத்தி மூணு ரன் அடிச்சு நாட் அவுட்லயுமே இருப்பாரு. சோ ஃபைனல்ல ஃபர்ஸ்ட் பிளேஸ்லயுமே ஏபி டிவிலியர்ஸ் அண்ட் விராட் கோலியோட பேர் தான் இருக்கு. கண்டிப்பா ஆர்சிபி ஃபேனா இருக்கிறவங்க இந்த மேட்சை கண்டிப்பா மறந்துருக்க மாட்டாங்க. ஏன்னா டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல நடந்த குஜராத் லயன்ஸ்க்கு எதிரான மேட்ச்ல விராட் கோலியும் ஏபி டிவிலியர்ஸும் சேர்ந்து ரெண்டு பேருமே செஞ்சுரி அடிச்சு கிட்டத்தட்ட இருநூத்தி இருபத்தி ஒன்பது ரன்னை பார்ட்னர்ஷிப்பா சேர்ந்து மட்டுமே அடிச்சிருந்திருப்பாங்க. சரி, நீங்க எத்தனை பேர் ஏபி டிவிலியர்ஸ் அண்ட் விராட் கோலி ஒன்னா சேர்ந்து ஆடுறதை மிஸ் பண்றீங்கன்னு கமெண்ட்ஸ் எல்லாம் கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க.